கோமதி சக்கரம் என்றால் என்ன? கோமதி சக்கரத்துடைய சிறப்புகள், வீட்டில் வைத்து முறையே பூஜை செய்து வழிபாடு செய்யும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. கோமதி சக்கரம் என்றால் என்ன? கோமதி சக்கரம் என்பது இயற்கையாகவே சங்கு வடிவில் வலம் சுழி கொண்ட ஒரு அரிய கல். இது குஜராத்தில் உள்ள துவாரகாவில் ஓடும் கோமதி ஆற்றின் கரையோரங்களில் கிடைப்பதால் இதற்கு சக்கரம் என்று பெயர் வந்தது. இதை நாம் திருநாராயணக்கல், விஷ்ணு சக்கரக்கல் அல்லது துவாரகா கல் என்றும் அழைக்கின்றோம். இது மகாலட்சுமியின் அம்சத்துடன் ஒப்பிடப்படுகின்றது. மிக முக்கியமாக இது கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம் போலவே சக்தி வாய்ந்தது என்றும் நம்பப்படுவதால் இது செல்வம், சுபிக்ஷம் மற்றும் நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி ஆகியவற்றை நம் வாழ்வில் ஈர்க்கும் சக்தி கொண்டது. கோமதி சக்கரம் ஒரு மகத்தான தெய்வீக சக்தியை தன்னகத்தே கொண்டது. கோமதி சக்கரத்துடன் தொடர்புடைய சில முக்கியமான ஐதீகங்கள். கோமதி சக்கரம் உருவாகும் இயற்கை செயல்முறை மிகவும் அரிதானது. துவாரகா பகுதியின் ஆழ்மட்ட பாறைகளில் உருவாகும் சங்கைகள் பல ஆண்டுகள் ஆற்றின் அழுத்தத்தை, மணற்பரப்பின் சுழல் ஓட்டத்தை சந்தித்த பின்னர் அதன் மேல் வலப்புற சுழல் வடிவம் இயற்கையாகவே பதியும். இந்த சுழல் வடிவம் ஒரு வகையான புவியியல் பதிவாக கருதப்படுகிறது. எந்த கல்லிலும் எந்த சக்கரத்திலும் இது உண்டாகாது. நீர் ஓட்டத்தின் திசை மாற்றம், காற்றழுத்தம், மணல் பரப்பு, துகள்களின் வேகம் போன்ற இயற்கை காரணிகள் சரியாக ஒரே சமயம் நடந்தால் மட்டுமே இந்த சுழல் உருவாகும். இது கோமதி சக்கரத்துடைய தனி சிறப்பாகும். கோமதி சக்கரத்தின் மேற்பரப்பு அமைப்பு மிகவும் தனித்துவமானது. இது வழுக்கலானது போல தோன்றினாலும் மிக அருகில் பார்ப்பதால் நுண்ணிய இயற்கை கோடுகள் தெரியும். அவை எல்லாம் நீரோட்டத்தின் பல வருட தாக்கங்களை குறிக்கும் இயற்கை ரேகைகள். சில ஆய்வாளர்கள் இதை ஆற்றின் ஓட்ட வரலாற்றை சுட்டும் மைக்ரோ ரெக்கார்ட் என சொல்லுகிறார்கள். அதனால் ஒவ்வொரு கோமதி சக்கரமும் ஒரே மாதிரியாக தோன்றினாலும் உண்மையில் அனைத்தும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் வேறுபட்ட தனிச்சிறப்புகளை உடையவை. கோமதி சக்கரத்தில் காணப்படும் நிறத்தலங்கள் கூட அதன் பயண வரலாற்றை சொல்கின்றன. வெள்ளை, சாம்பல், பழுப்பு, சிவப்பு வர்ணங்கள் உருவாவதற்கு காரணம் அது எந்த நிலப்பரப்பை ஊடுருவி வந்தது, எவ்வளவு சுருண்டது, எவ்வளவு அழுத்தம் பெற்றது என்பதாகும். சில சக்கரங்களில் இரண்டு அல்லது மூன்று வண்ண அடுக்குகள் ஒரே நேரத்தில் தோன்றுவது இது பல பருவங்களில் உருவானது என்பதை குறிக்கிறது.
ராமரின் கணையாழி. ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் சீதா தேவிக்கு அடையாளமாக அளித்த மோதிரத்தில் கோமதி சக்கரம் பதிக்கப்பட்டிருப்பதாக புராணங்கள் சொல்கின்றது. நைமிசாரண்ய அதிசயம். பெருமாள் சக்கராயுதம் உருண்டு சென்ற போது அதிலிருந்து தெரித்த நீர் துளிகள் கோமதி ஆற்றில் விழுந்து கோமதி சக்கரமாக மாறியதாக சொல்லப்படுகின்றது. பிள்ளையார் சுழி. கோமதி சக்கரத்தின் வலப்புறமாக சுழி நாம் எழுதும் பிள்ளையார் சுழியின் சக்தியை குறிக்கிறது. இது சுபம் மற்றும் லாபம் தரும் திருவலம் சுழிக்கல் என்றும் அழைக்கப்படுகின்றது. கோமதி சக்கரம் வெள்ளை நிறத்தில் மிதமான எடையுடன் வழுவழுப்பாக இருக்கும். மனிதர்களின் இயற்கை சுழி அமைப்புகள் போலவே இந்த சுழியும் ஒரு நேர்மறை அதிர்வை உருவாக்க உதவுகிறது. கோமதி சக்கரம் வாங்கும் முறை மற்றும் வழிபடும் முறை. கோமதி சக்கரத்தை வாங்குவதை விட பெரியோர்களின் அன்பளிப்பாக பெறுவது சிறந்தது. பொதுவாக இதை வாங்க வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி போன்ற நாட்களை தேர்வு செய்யலாம். வழிபடும் முறை. கோமதி சக்கரத்தை வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் அதை தேர்வு செய்து கொள்ளலாம். சுத்திகரிப்பு. முதலில் பால், தயிர், தேன், சந்தனம் ஆகியவற்றை கொண்டு சுத்தமான நீரில் கழுவி அபிஷேகம் செய்து எடுத்து வைத்து குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பூஜை அறையில் வடகிழக்கு, அதாவது ஈசானிய மூலையில் கோமதி சக்கரத்தை வைத்து வழிபட வேண்டும். பிறகு சிகப்பு அல்லது மஞ்சள் துணியின் மேல் வைத்து வழிபடலாம். அல்லது வெள்ளி செம்பு தட்டிலும் வைக்கலாம். சுழி மேல் நோக்கி இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். பணப்பெட்டியில் வைப்பதாக இருந்தால் சிகப்பு துணியில் வைக்கலாம். பூஜை மற்றும் மந்திரம். நீங்கள் எப்போதும் போல அபிஷேகமெல்லாம் செய்து முடித்துவிட்டு துளசி, தாமரை மலர்கள் சாற்றி விளக்கேற்றி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஓம் கோமதி சக்கரகாயை நமக என்ற மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்யலாம். நெய்வேத்தியமாக பால், இனிப்புகள், பானகம் வைத்து வழிபடலாம். பிறகு தீபதூபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். கோமதி சக்கரத்தின் பலன்கள். கோமதி சக்கரத்தை வீட்டில் வைப்பதாலோ அணிவதாலோ அல்லது பூஜிப்பதாலோ கிடைக்கும் பலன்கள் ஏராளம். பொது பலன். கோமதி சக்கரம் பணவரவை அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும், தொழில் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து எதிர்மறை சக்தியை நீக்கி நேர்மறை ஆற்றலை பெருக்கி மன நிம்மதியை அளிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி என உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் காமதேனுவின் அம்சம் இதற்கு உண்டு.
ஜோதிட பலன்கள். இது ராகு கேது தோஷங்கள் மற்றும் நாகதோஷ நிவாரணத்திற்கு மிகவும் சிறந்தது. குறிப்பாக ராகு பாதிப்பு இருந்தால் கோமதி சக்கரத்துடன் கோமேதகத்தையும், கேது பாதிப்பு இருந்தால் கோமதி சக்கரத்துடன் வைடூரியத்தையும் சேர்த்து அணியலாம். கோமதி சக்கரங்கள் எண்ணிக்கையும் பலன்களும். மூன்று சக்கரங்கள் வைத்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்து கோமதி சக்கரங்கள் வைத்து வழிபட்டால் தொழில் வளர்ச்சி பெருகும். ஏழு கோமதி சக்கரங்கள் வைத்து வழிபட்டால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் நுழையாது. பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு கோமதி சக்கரங்கள் பணப்பெட்டி அல்லது பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். கோமதி சக்கரம் என்பது சாதாரண கல்லல்ல. இது பல நூற்றாண்டுகள் கழித்தும் பலன் தரக்கூடியது. இது மகாலட்சுமியின் அருளையும் சுதர்சன சக்தியையும் பிள்ளையார் சுழியையும் காமதேனுவின் அம்சத்தையும் ஒருங்கே பெற்றது. இதை வீட்டில் வைத்தாலோ பூஜித்தாலோ அல்லது அணிந்தாலோ உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, நிம்மதி மற்றும் முன்னேற்றம் ஆகியவற்றை ஈர்க்கும் பலமான சக்தியை கொடு கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. கோமதி சக்கரத்தை வாங்கும் போது மிகுந்த கவனம் அவசியம். சந்தையில் போலியான சக்கரங்கள் அதிகம் இருப்பதால் நம்பகமான இடங்களில் மட்டுமே வாங்க வேண்டும். உண்மையான சக்கரம் சுத்தமான வட்ட வடிவில் இயற்கையான நிறத்தில் சற்று கூர்மையான ஓரம் கொண்டதாக இருக்கும். போலியானவை அதிகம் பிரகாசமாகவும் பிளாஸ்டிக் அல்லது செயற்கையாக தயாரித்தது போன்ற தோற்றத்திலும் இருக்கும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இது நல்லது என்று வாங்கி அப்படியே அதை பூஜை அறையில் வைத்துவிடக்கூடாது. உங்களால் முறையே வழிபாடு செய்து பராமரித்து வைக்க முடியும் என்றால் கோமதி சக்கரத்தை வாங்கி வழிபாடு செய்து பயனடையுங்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.